இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அக்டோபரில் இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பு இடையே தொடங்கிய போர் இன்னும் தொடர்கிறது. திங்களன்று காலை லெபனான் நாட்டிலிருந்து ஏவப்பட்ட ஏவுகணை இஸ்ரேலின் மார்கலியோட் பகுதியை தாக்கியது. அங்கே பழத்தோட்டத்தில் பயிரிட்டுக் கொண்டிருந்த விவசாய தொழிலாளர்கள் தாக்குதலில் சிக்கினர். இதில் India வைச் சேர்ந்த மூன்று தொழிலாளர்கள் பலத்த காயமடைந்தனர். அவர்களில் கேரளாவின் கொல்லத்தைச் சேர்ந்த முப்பத்தோரு வயதான நிபின் மேக்ஸ்வெல் இறந்தார். இடுக்கியைச் சேர்ந்த ஜோசப் ஜார்ஜ், பால் மெல்வின் ஐசியூவில் அட்மிட் செய்யப்பட்டுள்ளனர். ஏவுகணை தாக்குதல் நடத்தியது லெபனானைச் சேர்ந்த Hezbollah அமைப்பு என தெரியவந்துள்ளது. கடந்த அக்டோபர் முதல் இந்த அமைப்பு ஹமாஸுக்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போரில் முதல் முறையாக இந்தியர் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். இந்த துயர சம்பவத்துக்கு India வுக்கான இஸ்ரேல் தூதரகம் வருத்தம் தெரிவித்துள்ளது. Hezbollah அமைப்பு கோழைத்தனமான தாக்குதலில் ஈடுபட்டது. இதில் இந்தியர் உயிரிழந்தது எங்களுக்கு மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. பாதிக்கப்பட்டவர்கள் குடும்பங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறோம். அவர்களுக்கு ஆதரவாக இருப்போம் என இஸ்ரேல் தூதரகம் கூறியுள்ளது. இப்போது Hezbollah அமைப்புக்கு பதிலடி கொடுக்கப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. லெபனான் மற்றும் சிரியாவில் உள்ள Hezbollah அமைப்பினரை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இருநூற்று இருபத்தொன்பது பேர் இறந்துள்ளனர்.